Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இந்த ஃபாரஸ்ட் கார்டு ரிசல்ட் வந்து தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் பற்றி இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சரும் டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சின்னு ஒரு போர்டு தனியாகவே இருந்தது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போர்டுன்னு தனியாக இருந்தது. அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி, ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணி, போஸ்டிங் எல்லாத்தையும் அவங்க தான் போட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுடைய மொத்த வேகன்சியுமே டிஎன்பிஎஸ்சிட்ட கொடுத்துட்டு இருந்தா கொடுத்துட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாமை தனியாக தான் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த வேலையில திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா குரூப் ஃபோரோட சேர்த்துட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி இருபது கிட்ட தான் நோட்டி வேகன்சி இருந்தது மொத்தமாக ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் சேர்த்துமே. ஆனா இப்போ இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் லாஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்க ஆயிரத்தி ஐநூறு சம்திங், சரி ஐ ஐநூத்தி ஐம்பது சம்திங். அந்த வேகன்சியில பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் தான் கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வேகன்சி கிட்ட வந்துடுச்சு. மொத்தமாவே ஐநூறு வேகன்சியா இன்க்ரீஸ் ஆயிருக்குது இப்போதைக்கு வரைக்கும். ஓகே, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆக போறது கிடையாது. அப்புறம் நிறைய பேர் வந்து வேகன்சி தான் இன்க்ரீஸ் ஆகாம கேட்டிருக்காங்க. கண்டிப்பா சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகளே கிடையாது. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, ரைட். இப்போ என்ன இதுல என்ன சார் அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இந்த ஜாப் மட்டும்தான் போகணும்னு எதிர்பார்த்து போயிருப்பாங்க, எதிர்பார்த்து அதை அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர் ஏதோ ஒரு ஜாப் அப்படிங்கிற நிலைமையில அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. ஒரு சில பேர் இந்த ஜாபை அப்ளை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா குரூப் ஃபோர் கே கொடுக்கும் போதே அப்ளை பண்ணும்போது கேட்கும், ஃபாரஸ்ட் கார்டுக்கும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்கும், அதை டிக் பண்ண சொல்லும். அப்படி பண்ணலை அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு என்ன ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேவை இருக்காது. அதாவது அவங்க வந்து எலிஜிபிளே வரமாட்டாங்க, அவங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்டே வராது. இப்போ நான் வந்து ஒரு மூணு கேட்டகரியான ரேங்க் லிஸ்ட் காமிக்கிறேன். ஓகேங்களா, மூணு ஸ்டூடெண்டோடைய ரேங்க் லிஸ்ட். அது மூணுமே பாருங்க, பார்த்தீங்கன்னா மூணுமே வெவ்வேறு இடங்கள்ல இருக்கும். நான் காமிக்கிறேன், காமிச்சு சொல்றேன். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு என்ன காமிக்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாணவனுடைய ரேங்க் லிஸ்ட் காமிக்கிறேன். ஓகேங்களா, அவருடைய ரேங்க் லிஸ்ட் பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட மார்க் வந்து தமிழ் எடுத்திருக்காரு, மொத்தமாக சேர்த்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, அவருடைய கேட்டகரி தான் கொடுத்துருக்காங்க. இதுல அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், அதுல நார்மலாக எல்லாருக்குமே ரேங்க் வரும், ரேங்க் வந்திருக்கு. டைபிஸ்ட்லேயும் ரேங்க் வந்திருக்கு. இது அல்லாம அவர் வந்து ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் கொடுத்துருக்காரு போலுக்கு. அதனால அவருக்கு ஃபாரஸ்ட் வாட்சர்ல மட்டும் அவருக்கு என்ன கிடைச்சிருக்கு, ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்கு. ஃபாரஸ்ட் கார்டுல ரேங்க் லிஸ்ட் வரல. இந்த மாதிரியும் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா, திருப்பி திருப்பி நான் சொல்றது, எல்லாருமே என்ன செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்து எல்லாருமே வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு விரும்பப்பட மாட்டாங்க. ஒரு ஐயாயிரம் ஃபர்ஸ்ட் நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஐயாயிரம் ரேங்க் வந்து ஃபர்ஸ்ட் ஓவரால் ரேங்க் ஐயாயிரம் ரேங்க் வரைக்கும் வருதுன்னா அதுல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரைக்கும் தான் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு எலிஜிபிளா வருது. ஓகேங்களா, அப்படிதான் பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர் இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்பெஷல் கேஸ். இவங்க வந்து ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் தான் எலிஜிபிளா வந்து வந்திருக்காங்க, அவங்க வேற எதுக்கும் கொடுக்கல. ஓகே, இது ஒரு கேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டூடெண்டோடைய மார்க் லிஸ்ட் பார்க்கும்போது பாருங்க, இவருக்கு ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டும் கொடுத்துருக்காரு, ஃபாரஸ்ட் வாட்சும் கொடுத்துருக்காரு. ஓவரால் ரேங்க் மொத்தமா ரேங்க் அடிப்படையில நாலாயிரம் ரேங்க் இருக்காரு. ஆனா இவர் பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் லைசன்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் கார்டுல வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு. அப்போ நாலாயிரத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மீதி ஆயிரத்தி ஐநூறு பேர். முதல் நாலாயிரத்தி ஐநூறுல ஆயிரத்தி ஐநூறுக்கு ஆயிரத்தி அறுநூறு பேர் வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அப்ளையே பண்ணல, அவங்களுக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு ஐயாயிரத்துக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் என்ன செய்யறாங்க, கம்மி ஆகுறாங்க அப்படின்னு ப்ரொபோசனலை வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் அதிகமா ஆகும். ஓகேங்களா? ஆனா நமக்கு தேவை ஃபர்ஸ்ட், ஏன்னா மொத்தமே ஆயிரத்தி அறுநூறு வேகன்சி தான், ரொம்ப பேச போறது கிடையாது. ரைட்டா? அப்போ பாத்தீங்கன்னா இது இவங்க ரெண்டு இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபீமேல் ஸ்டூடெண்ட் தான் இருந்தாலும் இவங்க ரெண்டு ஜாபுக்குமே இவங்க அப்ளை பண்ணிருக்காங்க, ரெண்டு பேர் ரேங்க். இன்னொரு சில பேரோட ரேங்க் லிஸ்ட் எடுத்து பாருங்க, அவங்க ரெண்டுமே அப்ளை பண்ணிருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப அவங்களுக்கு ரெண்டு இடத்துலயும் டேஷ் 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 தான் இருக்கும், நாலு இடத்துலயும். அப்போ இந்த மாதிரி மாணவர்கள் இருக்காங்க, இதை மஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல இவ்வளவு ரேங்க் இருக்குது, அப்ப கண்டிப்பா இவங்களுக்கு வந்து கிடைக்காது அப்படி நம்ம சொல்லவும் முடியாது. ஓகே, ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இந்த ரேங்கும் இருக்குது. ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண மாணவர்கள் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் நிறைய பேர் போவாங்க. அது ஒரு ஸ்பெஷல் கேஸ் இருக்கு. இன்னும் ஒரு சில பேர் மட்டும்தான் குறிப்பிட்டு நான் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அந்த நபர்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு விரும்பி போவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த ஸ்லைடு வந்துடலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி தான். ஓகேங்களா? அப்போ எல்லாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன் விரும்ப மாட்டாங்கன்னா மற்ற ஜூனியர் அசிஸ்டன்ட் டைபிஸ்டுக்கு தான் என்ன கிடையாது, ஹைட்டு கிடையாது. இதுக்கு மேக்சிமம் ஏஜ் இருக்கு. மேக்சிமம் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் தான் இதை எக்ஸாமை அப்ளை பண்ண முடியும், அதாவது எலிஜிபிள். ஓகேங்களா? அப்புறம் மிகப்பெரிய ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஹைட் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லாருக்குமே ஹைட்டுங்கிறது வராது. ஒரு சில பேருக்கு வந்து ஹைட்டு கம்மியா இருக்கும். ஓகே, ஆண்களா பெண்களா இருக்கும்போது அவங்க வந்து எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நூத்தி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஆண்களுக்கும் நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் பெண்களுக்கும் உயரம் இருக்கணும். இதுல கொஞ்சம் பேர் ஆட்டோமேட்டிக்கா அவங்க அப்ளை பண்ண முடியாது, இன்எலிஜிபிள் போயிருவாங்க. அடுத்து பார்க்கும்போது செஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் நார்மலாகவும் பெண்களுக்கு எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் நார்மலாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ற லெவலில் அஞ்சு சென்டிமீட்டர் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேங்களா? இது வந்து எல்லாருக்கும் அமையாது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இந்த ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty five kilometre physical measurement test இருக்குது. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டெஸ்ட் மெஷர்மெண்ட், அதாவது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும். நீ நடப்பையோ அப்படியே அது தெரியாது, ஆனா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ள நீ அதை தாண்டி வரும். இது எல்லாருக்குமே காமன். இதை நீங்க பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் முடிச்சீங்கன்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. ஓகேங்களா? எவ்வளோ வேகன்சியோ அந்த கேட்டகரியில ஒன் is to த்ரீல கூப்பிடுவாங்க. நமக்கு சிவி வந்து one is to two one is to two point ஃபைவ்ல தான் கூப்பிடுவாங்க, நம்ம போன வீடியோல பார்த்தோம். ஆனா இந்த இந்த இதுல பார்த்தீங்கன்னா ஒன் is to த்ரீல தான் பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் கூப்பிடுவாங்க. சார் எப்போ கூப்பிடுவாங்க சார்? இந்த கவுன்சிலிங் தான் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிடுவாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டுருவாங்களா? அதுக்கு முன்னாடி கூப்பிட்டாதான் பிரச்சனை, நிறைய பேரை வந்து இது கூப்பிடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
மேபி இது என்னங்கிறத ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரு தெளிவான விளக்கம் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. ஓகேங்களா? அதனால நம்ம அதை கன்ஃபார்மா சொல்ல முடியாது. என்னங்கிறத அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சொல்றோம்ல, ஏன்னா ஒரு ஒன் is three ratio கூப்பிடும் போது நிறைய பேர் அந்த ரேங்க்ல வந்திருப்பாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் போட்டவங்க ஒரு சில பேர் விரும்பப்பட மாட்டாங்க. அப்போ எல்லாருமே அங்கே போய் பிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய பேர் வரமாட்டாங்க, நிறைய ஆப்சன்டீஸ் வரும். அதனால நிறைய சிக்கல்கள் இருக்கும். மேபி என்ன பண்றாங்கிற பாக்குறோம், நம்ம அதை பத்தி இப்போ பேச போறது கிடையாது, விட்டுருங்க. ஆனா பிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்கு. இதனாலையும் சில பீப்புள் வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அவங்க அப்ளையே பண்ணிருக்க மாட்டாங்க. எனக்கு வேணாம், அதெல்லாம் முடியாது, என்னால வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு வந்து எனக்கு வேணாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள் வந்து எலிமினேட் ஆயிடுறாங்க. சரி சார், மொத்தம் எவ்வளவு வேகன்சி? அதுதான் நான் சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி அறுநூறு வேகன்சி மொத்தமா. ஆனா இதை மொத்தமா பார்க்கக்கூடாது. எப்பவுமே இதை மொத்தமா பார்த்தீங்கன்னா அது பெரிய நம்பரா தெரியும். சின்னதா பாருங்க. எப்படி பார்க்கணும்? ஃபாரஸ்ட் கார்டுக்கு மட்டும். ஓகேங்களா? இதுக்கு டுவெல்த் குவாலிஃபிகேஷன், அதுவும் சொல்ல மறந்து பாருங்க, டுவெல்த் குவாலிஃபிகேஷன் தான் இதுக்கு. ஃபாரஸ்ட் வாட்சருக்கு டென்த் குவாலிஃபிகேஷன். இந்த ரெண்டு போஸ்டிங் மட்டும் தான். அப்ப கூட்டி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு போஸ்டிங் மட்டும் தான் எல்லாருக்குமே எலிஜிபிள், ஓப்பன் டு ஆல். ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் போட்டிருக்கேன்னா டிரைவிங் லைசன்ஸ் வச்சவங்களுக்கு மட்டும்தான் ஃபாரஸ்ட் கார்டுல இவ்வளவு போஸ்டிங். இப்போ இந்த போஸ்டிங் யாருக்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கோ அதை அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டிங், வேற யாருக்குமே கொடுக்கவே முடியாது. அடுத்து வந்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர்ல ட்ரைபல் யூத் அப்படின்னு சொல்லிட்டு தனி போஸ்டிங், அதாவது பழங்குடியின மக்கள் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை கொடுத்துருக்காங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் கொடுத்துருக்காங்க, திருவண்ணாமலை கொடுத்துருக்காங்க, குறிப்பிட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ட்ரைபல் யூத் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த போஸ்ட். இது ஃபாரஸ்ட் வாட்சர், வன காவலர், இதுக்கு பேரு வன பாதுகாப்பாளர். ஓகேங்களா? அப்ப இந்த போஸ்டிங்க்கும் எல்லாரும் எலிஜிபிள் கிடையாது, ட்ரைபல் யூத் மட்டும் தான். இதுவும் டென்த் குவாலிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு போஸ்டிங்கும் நமக்கு இன் எலிஜிபிள் எல்லாருக்குமே கிடையாது. இப்ப நார்மலா இருக்கக்கூடிய பீப்புள் வந்து இதுக்கு வந்து வரமாட்டாங்க. ஓகேங்களா? இது கூடயே வர்றவங்க கொஞ்சம் கட் ஆஃபும் கம்மியாகவும் அந்த குவாலிஃபிகேஷன் தான் இருக்கும், டிகிரி லைசன்ஸும் இந்த இடத்துல ட்ரைபல் பீப்புளா மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கானது வேலை தான். ஓகே, வேற யாரும் கிடையாது. அப்போ இந்த ரெண்டு போஸ்டிங் தான் மெயினா இருக்கக்கூடியது. அப்போ இந்த ரெண்டு போஸ்டிங் சொல்லாம நம்ம காமனாவே என்ன பண்ணிடுறோம்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரியா வச்சிடறோம். இதுல நம்ம சேஃப் ஜோன்ங்கிற விஷயத்த நான் சொல்லுறேன், ஆனா குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது. அது நான் என்ன சிக்கல் சொல்றேன். ஓகே, மொத்தமா ஃபாரஸ்ட் கார்டு இருக்கக்கூடிய மொத்த வேகன்சி நான் இப்படிதான் உடைச்சிருக்கேன். மொத்த வேகன்சி எடுத்து பார்க்கும்போது தெரியுப்பா, ஃபாரஸ்ட் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்த வேகன்சி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு எண்ணூத்தி அறுபத்தஞ்சு. அதை கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் அடிப்படையில் உடைக்கும் பொழுது பிசிக்கு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, பிசிஎம்முக்கு இருபத்தாறு, எம்பிசிக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு, எஸ்சிக்கு நூத்தி பத்து, எஸ்சிஏக்கு நூத்தி இரு இருபத்தி ரெண்டு, எஸ்டிக்கு ஏழு ஏழு, ஜென்ரலுக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு வேகன்சி. ஓகேங்களா? அடுத்து ஃபாரஸ்ட் வாட்சர்ல பிசியில இருநூத்தி இருபத்தி ஒன்பது, பிசிஎம்ல முப்பது, எம்பிசியில நூத்தி எழுபத்தி மூணு, எஸ்சியில வந்து நூத்தி இருபத்தி ஆறு, எஸ்சி ஏழு இருபத்தி ஆறு, எஸ்டி பீப்புளுக்கு வந்து எட்டு, ஜெனரல் பொது வேகன்சி இருநூத்தி அறுபத்தி எட்டு. இது வந்து வேகன்சி. அப்ப இந்த வேகன்சிக்குள்ளதான் எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா? அதுவும் கிடையாது. திருப்பி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட்லையும் ரேங்க் வந்திருக்கும், ஒரு நபருக்கு ஃபாரஸ்ட் கார்ட்லையும் ரேங்க் வந்திருக்கும் போது அதிகமான பீப்புள். ஓகேங்களா? பத்துல ஒருத்தர் தான் இதுக்கு விரும்பி வருவார். ஓகேங்களா? அதுவுமே ரேர் தான். ஓகேங்களா? அப்ப எல்லாருமே நல்ல ரேங்க் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே எதுக்கு போயிடுவாங்க? ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ, டைபிஸ்ட் எல்லாம் எலிஜிபிளா இருந்தா அங்க போயிடுவாங்க. அங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா இங்க ரேங்க் கம்மியாகும். சார் என்னுடைய நான் எம்பி சாரி எம்பிசி கேட்டகரியில வரேன், நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மொத்தமே நூத்தி நாற்பத்தி ஏழு வேகன்சி தான் சொல்றீங்க, என்னுடைய ரேங்க் வந்து ஃபாரஸ்ட் கார்டுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருது, எனக்கு கிடைக்குமா? ஐயோ பயப்படவே வேணா, கன்ஃபார்மா கிடைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ரேங்க் தான். ஏன் அப்படின்னா நீங்க அதுல ரேங்க்னா உங்களை மாதிரியே உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆயிரத்தி நூறு பேரும் ஜூனியர் அசிஸ்டன்ட்லயும் ஒரு சில நல்ல ரேங்க் எடுத்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே அதுல போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? திருப்பி அதுதான் சொல்றேன், அதுலயும் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுல போக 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 உங்களுக்கு ஃபாரஸ்ட் கார்டுல கொஞ்சம் கொஞ்சமா ரேங்க் ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருவேன். ரேங்க் குறைய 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 உங்களுக்கான வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்கா அமையும். அதே மாதிரி திருப்பி சொல்றேன், நூத்தி நாற்பத்தி ஏழு வேகன்சினா நூத்தி நாற்பத்தி ஏழு பேர் தான் எம்பிசில இருந்து போவாங்க கிடையாது, ஜென்ரலையும் போவாங்க. ஓகேங்களா? அதை விட இன்னொரு ஸ்பெஷல் கேஸ் என்னன்னா, இந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு ஜூனியர் அசிஸ்டன்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம் அது முப்பது சதவீதத்துக்கு மேல கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இங்க அப்படி கிடையாது, கரெக்டா முப்பது சதவீதம் மட்டும் தான் இருக்கணும், போலீஸ் எக்ஸாமினேஷன் மாதிரி. ஓகேங்களா? ரைட். இதுதான் பாத்துட்டீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் குறித்த ஒரு விளக்கம். திருப்பி சொல்றேன், இது ஃபர்ஸ்ட் டைம் டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாமை கையில் எடுத்து பண்றாங்க. அதனால ஜூனியர் அசிஸ்டன்ட்ங்கிற விஷயம் இருக்கிறதுனால என்ன மாற்றம் கொஞ்சம் டிலே ஆகும், மேபி கடைசியா தான் அந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சரை வந்து கையில் எடுப்பாங்க. மேற்படி சிம்பிளா ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ, டைபிஸ்ட் தான் முடிச்சுட்டு தான் அதுக்கு வரலாம். அதனால வெயிட் பண்ணுங்க. மேபி நான் நல்ல ரேங்க், நான் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் தான் எலிஜிபிள், அதுக்கு தான் போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க ஒன்று ரொம்ப தான் ப்ராக்டிஸ் பண்ண வேணாம், அது பாட்டுக்கு உங்க கிராமத்துல ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நீங்க பாட்டு நடக்கணும். இது எங்க நடக்க வைப்பாங்க பார்த்தீங்கன்னா மேபி வந்து வண்டலூர் ஜூ. ஏன்னா போன தடவை நோட்டிஃபிகேஷன் வரும்போது டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி வண்டலூர் ஜூல தான் வந்து என்ன பண்ணாங்க, அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடைபாதை வந்து நடக்க நடக்க வச்சாங்க. அதனால இப்பவே கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரன்னிங் அத்லெட் மாதிரி இது கிடையாது, லாங் ஜம்ப் கிடையாது, ஜஸ்ட் வாக்கிங் மட்டும்தான். அதனால சிம்பிளா இதுதான் என்னுடைய கனவு, இந்த ஜாபுக்கு தான் நான் போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, கொஞ்சம் ரேங்க் கம்மியா இருக்கிறவங்க, அதாவது நம்ம ஓவரால் ரேங்க்லையும் கம்மியா இருப்பாங்க, ஓகேங்களா? ஆனா ஃபாரஸ்ட் கார்டுல கொஞ்சம் வர்ற மாதிரி யோசிப்பீங்க. அந்த மாதிரி மாணவர்கள் பிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இதுதான். இது குறித்து மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.